என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி எப்பொழுதும் நான் இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஏதோ ஒரு உருவத்தில், ஏதோ ஒரு வடிவத்தில் உனக்கு நான் காட்சி கொடுத்தபடியே தான் இருக்கின்றேன். இன்னும் 2 மணி நேரத்தில் நீ எதிர்பார்த்து காத்திருந்த அந்த நல்ல செய்தியை உன்னை தேடி வரும்படி நான் ஆணையிட்டும் உள்ளேன். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் தீரும் காலகட்டம் வந்துவிட்டது. உன் வாழ்விற்கான மிகப்பெரிய இன்பங்களை எல்லாம் இனி நீ வரவேற்கக்கூடிய காலகட்டம் இது. என்னுடைய அருட்பார்வை முழுவதுமாக உன் மீது பட்டிருக்கின்றது. என்னுடைய அருட்பார்வையின் ஒளியால் உன் வாழ்க்கை மிகவும் பிரகாசம் அடைந்தே தீரும். உனக்கு பல நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். எதற்காக இவ்வளவு தாமதமாகின்றது என்று விடை தெரியாமல் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் விடையை பெறும் நேரம் வந்து விட்டது. எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நல்ல விஷயங்களும் உன் வாழ்வை வந்து சேரக்கூடிய காலகட்டம் இது. உன்னுடைய மனக்கவலை என்ன, மனச்சோர்வு என்ன, எதற்காக இவ்வளவு வருத்தம் உனக்குள் இருக்கின்றது என்பதை நான் அறிவேன். உன் பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் தீர்க்க நான் இருக்கும் பொழுது எதற்காக கவலை? உன்னுடைய முகத்தில் என் நேரமும் ஒரு குதூகலம் இருக்க வேண்டுமே தவிர கவலை என்ற ஒன்று உன் முகத்தில் எப்பொழுதும் இருக்கக்கூடாது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வெளிப்படையாக என்னிடம் பேசு. நான் உனக்குள் புகுந்து அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வை காட்டிவிடுவேன். நீ கடந்து வந்த பாதை மிகவும் கடினமான பாதையாக இருந்திருக்கின்றது. கசப்பான நிகழ்வுகளை நீ சந்திக்க வேண்டிய நிலை இருந்திருக்கின்றது. அதற்காக வாழ்க்கையே முடிந்து விட்டது என்று அர்த்தமாகி விடாது. அத்தனை கசப்பான நிகழ்வுகளும் கூட உன் வாழ்விற்கான இனிமையான நிகழ்வுகளாக மாற்றுவதற்காகத்தான் வந்திருக்கின்றது என்பதையும் தெரிந்து கொள். என் அன்பு குழந்தையாக நீ இருக்கும் பொழுது எந்த ஒரு துன்பத்தையும் நான் உன்னை நெருங்கவிட மாட்டேன். எதற்காகவும் பயப்படவோ கவலைப்படவோ வேண்டாம். தேவையானது எல்லாவற்றையும் நான் செய்து கொடுப்பேன். என் மீதுள்ள நம்பிக்கையை நீ வளர்த்துக்கொள். உன்னுடைய பக்தியை அதிகப்படுத்து. நீ என்னிடம் கேட்ட அத்தனையையும் நான் உனக்காக கொடுப்பேன் என்பதை உறுதியாக நம்பு. கஷ்டமான விஷயங்களை பற்றி எந்நேரமும் நினைத்து கொண்டும் அதையே சொல்லிக்கொண்டும் புலம்பிக் கொண்டும் இருப்பதை முதலில் நிறுத்திவிடு. வாழ்க்கை உனக்கான நல்ல காலத்தை இக்கணம் முதல் ஆரம்பமாக்கி வைத்திருக்கின்றது. அதை வீணடித்து விடக்கூடாது. உன்னை நெருங்கி வரப்போகின்ற மிக பெரிய வெற்றியை எல்லாம் நீ பெற தகுதியை பெற வேண்டும். அதற்கு நீ ஆயத்தமாக வேண்டும். ஆபத்துகளை எல்லாம் நான் விலக்கி வைத்து விட்டேன். அத்தனை தடைகளையும் விலக்கி வைத்து விட்டேன். மிக பெரிய சந்தோஷத்தை விரைவில் நான் உனக்கு கொடுக்க தயாராக இருக்கின்றேன். நீ நினைத்த அத்தனை விஷயங்களிலும் நீதான் ஜெயிக்கப் போகின்றாய். எந்த ஒரு தோல்வியையும் இனி நீ சந்திக்கப் போவது இல்லை. உன் மனதிற்கு எதிராக செயல்பட்ட எல்லா விஷயங்களிலும் உன் மனதிற்கு தோதுவாக அமையும்படி நல்ல விஷயங்களாக நான் மாற்றி அமைத்தும் இருக்கின்றேன். எல்லா சுகங்களையும் உன் வாழ்க்கையை பெறக்கூடிய அளவிற்கு அத்தனை வழிகளையும் வேலைகளையும் நான் பார்த்து முடித்திருக்கின்றேன். இனி நீ பார்க்கின்ற எல்லா திசைகளிலும் நல்ல விஷயங்கள்தான் நடக்கும். ஒவ்வொரு உருவத்திலும் நானே நிறைந்து இருப்பேன். இதுவரைக்கும் எவ்வளவோ துன்பங்களை எல்லாம் என் குழந்தை நீ சந்தித்து விட்டாய். நீ பட்டது போதும். கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்தது. பிரச்சனைகள் அனைத்தும் முடிந்தது. எல்லா சூழ்நிலையும் இனி உனக்கு சாதகமான சூழ்நிலையாக அமையும். என்னுடைய ஆசீர்வாதம் இனி உனக்கு முழுமையாக கிடைக்கும். உன்னுடைய வேலைகளை உனக்கு முன்னாலேயே நான் செய்து முடிப்பேன். உனக்கான நல்லதை மட்டுமே நான் நடத்தி கொடுப்பேன். யாரை பற்றியும் எந்த பயமும் இல்லாமல் உன் வாழ்க்கையை நீ தைரியமாக வழிநடத்த வேண்டும். உன் வாழ்க்கை உன்னுடைய உழைப்பு மிகுதியாக இருக்க வேண்டும். அந்த உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க நான் வழி செய்வேன். எது உன் வாழ்விற்கு முக்கியமோ அவசியமானதோ அதை உடனுக்குடன் கொடுக்க தயாராகி வந்திருக்கின்றேன். தடையாக எந்த ஒரு விஷயமும் இனி இருக்கப் போவது இல்லை. நீ மகிழக்கூடிய தருணங்கள் தான் இனி உன் வாழ்வில் அதிகமாக இருக்கும். உன்னுடைய திறமைகள் அத்தனையும் முழுமையாக வெளிப்படும். உன்னை தாழ்வாக நினைத்து கொண்டிருப்பவர்கள் உன்னுடைய திறமையை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். உனக்குள் இத்தனை திறமை இருக்கின்றதா, சக்திகள் இருக்கின்றதா என்று அவர்களே ஆச்சரியப்படுவார்கள். பிறர் உன் வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கை முன்னேற்றத்தை காணப்போகின்றது. உன்னுடைய அத்தனை திறமையும் மிக பெரிய வெற்றியாக உருமாறும். உன்னுடைய குழம்பிய மனம் ஒரு தெளிவை பெறும். தோல்வி அடைந்து கொண்டே இருந்த உன் வாழ்க்கை பல வெற்றிகளை சந்தித்து குதூகலமாகும். உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகளில் இருக்கக்கூடிய போலித்தனங்கள் எல்லாம் வெட்ட வெளிச்சமாக வெளிவந்து எது உண்மை எது போலி என்று நீ முழுமையாக உணரக்கூடிய விஷயங்களும் நடக்கும். அற்புதங்கள் பல நடத்தி தர நான் உன்னை இன்று தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். பல நல்ல விஷயங்கள் உனக்குள் இருப்பதை நான் அடையாளம் கண்டிருக்கின்றேன். நீ நினைத்த விஷயங்கள் நடக்கவில்லை என்று உன் மனம் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த விஷயத்தை உனக்காக விரைந்தும் முடித்து கொடுப்பேன். பல ஆயிரம் மடங்கு சந்தோஷத்தை நீ அனுபவிக்க உன் வாழ்க்கை இக்கணம் தயாராகிவிட்டது. தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நினைத்து கவலைப்படுவதை இக்கணமே விட்டுவிட வேண்டும். என் மீதான நம்பிக்கையையும் பொறுமையையும் அதிகமாக வளர்த்து கொள்ள வேண்டும். கஷ்டங்களை எல்லாம் பார்த்து பயந்துவிடக்கூடாது. இஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழ்வதற்கான படிக்கற்கள் தான் அனைத்தும் என்பதை மறந்துவிடக்கூடாது.
இன்பமான நிகழ்வுகளை அடுக்கடுக்காக அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன். இன்று அதன் ஆரம்ப கட்டமாக ஒரு நல்ல நிகழ்வு நடக்கும். நல்ல செய்தி உன்னை தேடி வரும். உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன் என்று நீ ஊர்ஜிதமாக நம்பக்கூடிய அளவிற்கு அந்த நிகழ்வு இருக்கும். ஒரு பொழுதும் என் வாக்கு பொய்யாகாது. என்னுடைய பக்தர்களை நான் ஏமாற்ற மாட்டேன், கைவிடாமல் காப்பேன். நான் உன் வாழ்க்கையை மேம்படுத்த பல யோசனைகளை, திட்டங்களை வைத்திருக்கின்றேன். அது ஒவ்வொன்றும் உன்னுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டது. சிறப்பிலும் சிறப்பான விஷயங்களை நான் உனக்கு கொடுத்தே தீருவேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பேன். விடுகின்ற பொழுது நமக்காக விடியாதா, நமக்கான நல்ல நாளாக அமையாதா, நம் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக அமையாதா என்று காத்து கொண்டு இருக்கும் உன் வாழ்விற்கு அத்தனை இன்பங்களையும் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். குழப்பமே இல்லாமல் உன் மனதை நீ தெளிவாக வைத்துக்கொண்டு உன் செயல்களில் நீ ஈடுபடும் பொழுது அது வெற்றியை தழுவும். குழப்பத்தோடே நடக்காதோ என்ற சந்தேகத்தோடே நீ ஒரு செயலை செய்யும் பொழுது அது தோல்வியை தழுவுகின்றது. மனதிற்குள் எந்த பாரம் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் முழுவதுமாக இன்றைய தினத்திலேயே என்னுடைய பாதத்தில் வைத்துவிடு. மறுகணமே அத்தனை பாரமும் கஷ்டமும் காணாமல் போய்விடும். உன் மனம் லேசாகும், கஷ்டங்கள் தீர்ந்துவிடும். என்னுடைய வார்த்தைகளை முழுமையாக நம்பு. இன்று இரவுக்குள்ளேயே உனக்கான மிகப்பெரிய நல்ல விஷயம் நடக்கும். உன் மனதை வலிமைப்படுத்தக்கூடிய, உறுதிப்படுத்தக்கூடிய விஷயம் நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையே பிரம்மாண்டமாக மாறி ஜொலி ஜொலிக்கப் போகின்றது. என்னுடைய கருணை ஒளியால் உன் வாழ்க்கை பிரகாசம் அடையும். எதற்காக காத்திருந்தாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் கைகூடி வரும். என்னை நம்பியிருக்கும் உன் வாழ்க்கை மிகப்பெரிய முன்னேற்றத்தை காணும். நல்லது நடக்கும்.